இந்தியாவிலேயே பெஸ்ட் எஜுகேஷன் சிஸ்டம் தமிழ்நாட்டில் இருக்குன்னு ரஷ்யான் கவர்மெண்ட் வெப்சைட்டே காட்டியிருக்காங்க வாங்க எப்படின்னு பார்ப்போம் நீங்கள் ரஷ்யாவுக்கு படிக்க வந்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட் ரஷ்யான் கவர்மெண்ட்க்கு எக்யூபிலண்ட்டாக இருக்கா உங்களோட டாக்குமெண்ட் அரிஜினலாக இருக்கா அதை செக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ரஷ்யன் வெப்சைட் கவர்மெண்ட் வெப்சைட் இருக்குது அந்த வெப்சைட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நெக் டாட் டாட் இந்த வெப்சைட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலேயும் ஒவ்வொரு எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கும் ஸோ அந்த எஜுகேஷனல் சிஸ்டத்தை நல்லா அப்சார்வ் பண்ணி நீங்கள் படிக்கிறதுக்காக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அந்த டாக்குமெண்ட்ஸ் நான் எப்படி இருக்கணும் அந்த சாம்பிள்லாம் கொடுத்துருக்காங்க இந்தியன் டாக்குமெண்ட் பற்றி என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி செவனில் இந்தியாவுக்கும் சோவியத் ரஷ்யாவுக்கும் நடுவில் இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க என்னென்னா இந்த அக்ரிமெண்ட் படி இந்தியன் டாக்குமெண்ட்ஸ் ரஷ்யாவுக்கு எக்யூவண்ட்டாக இருக்குது உங்களுக்கு தெரியும் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கும் ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டோட ஸ்கூல் சர்ட்டிஃபிகேட்டாக எக்ஸாம்பிளாக காட்டியிருக்காங்க இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா சோவியத் ரஷ்யாவில் நிறையா தமிழ்நாட்டிலேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே படிச்சிருக்காங்க அதனால் தமிழ்நாட்டு ஸ்கூல் சர்ட்டிஃபிகேட்டை ஒரு சாம்பிளாக கொடுத்துருக்காங்க ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த வீடியோவை எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அஸ்லாம் வலைக்கும்